எப்பவாச்சும் ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கிற எலி மாதிரி நீங்க ஃபீல் பண்ணி இருக்கீங்களா? மத்தவங்க சொன்னாங்கன்னு எதையோ தேடி ஓடுற மாதிரி தோணிருக்கா? நாம இந்த Great Design பத்தி பேசுவோம். இது நம்ம கண்ணுக்கு தெரியாம சின்ன வயசுல இருந்தே நம்ம வாழ்க்கைய மாத்தி அமைச்சிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம குழந்தையா இருக்கிறப்போ நம்ம மனசுல எந்த பயமும் இல்லாம நிறைய கனவுகள், பெரிய யோசனைகள், இந்த உலகத்தையே மாத்தணுங்கிற ஆசை இருந்துச்சு. நமக்கு விண்வெளி வீரராகவோ ஓவியராகவோ ஆகணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா வளர வளர கதை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. இந்த உலகம், சிஸ்டம் மெதுவா நம்ம மூளைய மாத்திடுச்சு. சமூகம் சொல்ற விஷயங்களால நம்ம கவனம் வேற பக்கம் திரும்பிடுச்சு. திடீர்னு நம்ம பழைய கனவுகள் எல்லாம் சின்ன புள்ளத்தனமா தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ நம்ம புது Latchiyam பணம். பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் வெற்றின்னு நம்ப வச்சுட்டாங்க. பணம் இருந்தாதான் சந்தோஷம், சுதந்திரம், பாதுகாப்புன்னு சொல்லிக் கொடுத்தாங்க. போட்டி போடவும் கஷ்டப்பட்டு மேலே ஏறவும் கத்துக் கொடுத்தாங்க. அதுக்காக யாரை மிதிச்சுட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு ஃபேக்டரி மாதிரி ஆயிடுச்சு. தனித்தனி கனவுகள் இருந்து நம்மள ஒரே மாதிரி சிந்திக்கிற பொம்மைகளா மாத்திட்டாங்க. பணத்துக்காக மட்டுமே வேலை செய்யற ஆட்களா மாத்திட்டாங்க. நம்ம நேரம், நம்ம ஆசை, ஏன் சில சமயம் நம்ம நல்ல குணத்தை கூட விட்டுக் கொடுக்கிறோம். எல்லாம் அதிக சம்பளத்துக்காக. நம்ம பங்கை அடைய எதை வேணாலும் செய்யுற ஒரு இயந்திரமா நாம மாறிட்டோம். இதுதான் இந்த உலகம் இப்போ டாக் டாக் உலகமா மாறினதுக்கு காரணம். பணத்தை வச்சு நம்மள ஒருத்தரை ஒருத்தர் எதிர்க்க வைக்கிறாங்க. நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு எல்லாரையும் போட்டியாளரா பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். எல்லாரும் ஒரே விஷயத்துக்காக அடிச்சுக்கிறோம். இதனால நமக்கு தனிமையும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெஸ் தான் மிச்சம். முன்னேறணுங்குற்கு வேகத்துல அன்பு, பாசம் எல்லாம் காணாம போயிருச்சு. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம இப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்ல. இந்த சூழ்ச்சிய புரிஞ்சுக்கிட்டாலே இதுல இருந்து வெளியே வரலாம். வெற்றினா என்னன்னு நாமளே முடிவு பண்ணலாம். பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற பணம் மட்டும் வெற்றி இல்ல. நமக்கு பிடிச்சது செய்யறது, நல்ல உறவுகளை வளர்த்திக்கிறது, மத்தவங்களுக்கு நல்லது செய்யறது, சின்ன சின்ன விஷயத்துல சந்தோஷப்படுறதுதான் வெற்றி. போட்டி போடாம மத்தவங்க கனவுக்கும் நாம உதவி செய்யலாம். சண்டைய விட்டுட்டு ஒற்றுமையா இருக்கலாம். நமக்கு எது முக்கியம்னு புரிஞ்சா இந்த தப்பான சிஸ்டத்தை மாத்த முடியும். ஒவ்வொருத்தரா நாம மாற ஆரம்பிக்கலாம். பணம் பொருளை விட நம்ம லட்சியம்தான் முக்கியம்னு ஒரு உலகத்தை உருவாக்குவோம். உங்களுக்கு வெற்றினா என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்ததுக்கு நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.